Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த chutney recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன். கடலைப்பருப்பு வறுபட்டதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். ஒருவேளை நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தால் கடலைப்பருப்பு கூட சேர்த்து வறுத்துக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு காரத்துக்கு 4 வரமிளகாய், ஒரு 3 பூண்டு பற்கள் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு 30 செகண்டுக்கு வதக்கி எடுத்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இது எண்ணெயை வடிச்சிட்டு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. இப்போ அதே கடாயில் மீதம் இருக்க எண்ணெயில் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்ல மிதமான தீயில ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மிளகாய், பூண்டுலாம் அரைனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம் சட்னியோடங்க. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் எவ்வளோ ருசியாக இருக்குங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.